மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அரசாங்க அதிகாரிகள் அமைச்சர்களாக நான் தென்காசிக்கும், தங்கம் தென்னரசு அவர்கள் திருநெல்வேலிக்கும், கீதா ஜீவன் அனிதா ராதாகிருஷ்ணன் இரண்டு பேரும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும், மனோ தங்கராஜ் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் பொறுப்பாக அங்கே இருந்து பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். உத்தரவிட்டதோடு மட்டுமில்லாமல் என்னையும் தங்கம் தென்னரசு அவர்களையும் உடனடியாக திருநெல்வேலிக்கும் தென்காசிக்கும் சென்று அந்த பணிகளை அரசாங்க அதிகாரிகளோடு சேர்ந்து இருந்து பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி அறிவுறுத்தின் விளைவாக நானும் அரசு அவர்களும் இன்றைக்கு இரவோடு இரவாக இங்கே வந்திருக்கிறோம். பணிகள் இங்கின்று வந்து மாவட்ட நிர்வாகத்துறை இங்கே வர வராவிட்டாலும் இன்றைக்கு மதியத்திலிருந்து மாவட்ட நிர்வாகத்தோடு ஒவ்வொரு நேரமும் நாங்கள் கலந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். எவ்வளவு மழை பெய்திருக்கிறது, அணைக்கட்டுகளில் எவ்வளவு தண்ணீர் திறந்து விட்டு கொண்டிருக்கிறோம், எவ்வளவு பாதிப்பு இருக்கிறது, எவ்வளவு மையங்களை நாம் உண்டாக்கியிருக்கிறோம் என்பதையெல்லாம் இன்றைக்கு அதிகாரிகளோடு மாவட்ட நிர்வாகத்தோடு கலந்து மாவட்ட ஆட்சித்தலைவரோடு கலந்து அந்த பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அது போக அதிகமாக மழை பெய்கிற காரணத்தால் மொத்தம் இருநூத்தம்பது எஸ்டிஆர்எஃப், என்டிஆர்எஃப், தமிழ்நாடு மீட்பு படை, மத்திய அரசு மீட்பு படை இருநூத்தம்பது பேர் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். கன்னியாகுமரிக்கும் திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் இப்பொழுது மூன்று மாவட்டத்திற்கும் முக்கியமாக பிரித்திருக்கிறோம். நாளை வருவது நம்முடைய மாவட்டத்திற்கு வரவிருக்கிறது. கடலோர மாவட்டமாக இருக்கிற அந்த ரெண்டு மாவட்டங்கள் மிக முக்கியமாக நாங்கள் பார்க்கிறோம். திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு தாமிரபரணி ஆற்று தண்ணீர் திறப்பு திறக்கிற காரணத்தால் அதையும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு நாங்கள் பார்க்கிறோம். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு நான்கு அணைகளும் தண்ணீர் திறந்து விட்டு கொண்டிருக்கிறோம். திறந்து விடுவதற்கு முன்பாக அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் மத்தியிலெல்லாம் அறிவுறுத்தி சொல்லித்தான் தண்ணீர் திறந்து விட்டிருக்கிறோம். மீட்பு பணிகளாக இருந்தாலும் எந்த பணிகளாக இருந்தாலும் சரி, அரசாங்க அதிகாரிகள் நம்முடைய மாவட்டத்திற்கு மட்டும் இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்த பணிக்காகவே தனது நம்முடைய தலைவர் அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள். இதே போல ஒவ்வொரு அந்த நான்கு மாவட்டத்திற்கும் இரண்டு இரண்டு கூடுதலாக தலைமை கூடுதலாக ஐஏஎஸ் அதிகாரிகளை நம்முடைய முதலமைச்சர் நியம நியமித்திருக்கிறார்கள். அமைச்சர்களையும் போக சொல்லியிருக்கிறார்கள். எந்த விதமான சுணக்கம் இல்லாமல் பணியை நடக்க வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம்.
இந்த மீட்பு படை சொன்னீங்களே, படை சொன்னீங்க இல்லையா,
மொத்தம் எவ்வளோ நிவாரண முகாம் சார்?
ஆ டீம் கொண்டுறோம், ஐம்பது பேர் கொண்டுறோம்.
ஐம்பது பேர் கொடுத்தீங்க.
மொத்தம் எவ்வளோ நிவாரண முகாம் சார் அமைச்சிருக்கீங்க?
எது
நம்ம தென்காசி மாவட்டம் மட்டும் நம்ம நாலு டிஸ்ட்ரிக்ட் சேர்த்து மொத்தம் எவ்வளோ நிவாரண முகாம் அமைக்கப்பட்டிருக்கு?
நாளுக்கு வரல இப்போ போதும். இன்னைக்கு தான் எல்லாம் தென்காசி தான் தனியாக கொஞ்சம் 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 இருக்கு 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 நான் நான் நாலுக்குமே இருக்கு.
இந்த பாதிப்பு ஏற்படக்கூடிய பகுதிகளாக எதெல்லாம் கண்டறியும்?
மொத்தம் வந்து திருநெல்வேலியில் முகாம் பத்தொம்போது முகாம், கன்னியாகுமரி நாலு, தூத்துக்குடி ரெண்டு முகாம், தென்காசி ஒன்று, மொத்தம் இருபத்தாறு முகாம்.
மாவட்டம் முழுக்க.
மொத்த நபர்கள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இது மாலையில் இருக்குது. இன்னைக்கு இரவு என்ன நடந்திருக்கிறது என்பதெல்லாம் காலையில் நமக்கு மூணு
இப்போ இந்த தொள்ளாயிரத்தி எழுபது பேர் சேவ் பண்ணி எங்கள் சமூகத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், முகாமில்.
முகாமெல்லாம் இருக்காங்க.